கூடிய ஜாதி ஒழிப்பு மாநாட்டினுடைய முற்பகல் நிகழ்ச்சியாக சிறப்பாக நடைபெறக்கூடிய கருத்தரங்க நிகழ்ச்சியிலே தலைமை ஏற்கக்கூடிய நம்முடைய பொதுச் செயலாளர் ஐயா துரை சந்திரசேகரன் அவர்களே, இந்த சிறப்பாக இந்த நிகழ்வு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய துணைத் தலைவர், கழகத்தின் கொள்கைகளை மிக சிறப்பாக ஆணித்தரமாக எதிரிகளை கிடுகிடுக்க வைக்கக்கூடிய மிக பெரும் வல்லமை மிக்கவராக திகழக்கூடிய நம்முடைய பாராட்டுக்குரிய ஐயா கவிஞர் அவர்களே, உரையாற்றிய பெருமக்களே, தோழர்களே, அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அருமை பெரியோர்களே, இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கம் கிட்டத்தட்ட நிறைவடைய இருக்கக்கூடிய நிலையில் நிறைவாக நம்முடைய கருத்தரங்கத்தினுடைய தலைவர் உரையாற்றி இருக்கிறார். எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும், ஆகம கோயில்கள் உட்பட என்ற நிலையில் ஜாதியை ஒழிப்பதற்கான செயல் களம் என்ற நிலையிலே சில கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நம்முடைய தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் வருகின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னும் ஒரு 10 நிமிடத்திற்குள்ளாக இங்கே வருகை தர வாய்ப்பு இருக்கிறது. அதுவரையிலும் முக்கியமான சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அருமை பெரியோர்களே, தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் உலகந்தழுவிய அளவிலே ஒரு அதிசயமான தலைவராக, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத புரட்சியாளராக காணப்படுகிறார். அந்த அளவிற்கு அவர் இருப்பதற்கு காரணம், எனக்கு எந்த விதமான பற்றும் இல்லை, எனக்கென்று மொழிப்பற்று, இனப்பற்று, நாட்டுப்பற்று, ஜாதி பற்று, எந்த பற்றும் எனக்கென்று இல்லை. எனக்கென்று இருக்கின்ற ஒரே பற்று மனித பற்று என்று மனிதத்தை பெருமைப்படுத்திய உலகத்தின் ஒரே தலைவர் பெரியார் ஒருவர் தான். ஒவ்வொருவரும் தன்னை ஒரு ஜெர்மானியனாக, ஒரு நாட்டு ஒரு இனத்துக்குரியவனாக, ஒரு மொழிக்குரியவனாக அடையாளப்படுத்தினார்கள். பெரியார் தான் நான் மனித பற்றுக்குரியவன், மனிதன் மனிதனாக நடத்தப்பட வேண்டும், மதிக்கப்பட வேண்டும் என மிகச்சிறப்பான உயர்ந்த லட்சியத்தினுடைய உச்சத்தை தொட்டவர் தந்தை பெரியார். இந்த அளவிற்கு உலகத்தில் எந்த ஒரு புரட்சியாளரும் இருக்க வாய்ப்பே இல்லை. பாதிக்கப்பட்டதால் புரட்சி பேசியவர்கள் ஏராளம் உண்டு, இடம் கிடைக்காததால் அழகியவர்கள் ஏராளம் உண்டு, பசிக்கிறது என்பதற்காக புசித்தவர்கள் ஏராளம் உண்டு. பெரியார் ஒருவர் தான் பொதுநலத்திற்காக, பிறருக்காக, மனிதத்திற்காக சிந்தித்த தலைவர், சிந்தித்த பெரியார். எனவே அவர் உலகில் காண கிடைக்காத தலைவராக இருக்கிறார். அவர் தன்னுடைய பிறந்த மண்ணிலே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய மனிதனுக்கு எதிரான, மனிதத்துவத்திற்கு எதிரான என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஜாதி மிகப்பெரிய முக்கியமாக இருக்கிறது என்பதனை எனக்கு முன்னே உரையாற்றிய நண்பர் புலிகேசி சொன்னது போல உலகத்திலே நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் போன்றவர்கள், அவர்களுக்கு முன்பாக ஜோதிபா பூலே போன்றவர்கள், இன்னும் பல பெருமக்கள் இதை பற்றிய சிந்தனைகளை தந்திருக்கிறார்கள். அயோத்திதாச பண்டிதர் போன்றவர்கள் சிந்தித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் உண்டு, மறுப்பதற்கில்லை, பாராட்டுக்குரியவர்கள். ஆனால் தலைவர் தந்தை பெரியார் தான் இந்த நாட்டிற்குரிய வியாதியாக, இந்த நாட்டிற்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நோயாக இருப்பது ஜாதி. ஜாதி ஒழிக்கப்பட்டால் தான் இந்த நாட்டில் எந்த புரட்சியும் நடைபெறும், எந்த முன்னேற்றம் நடைபெறும் என சிந்தித்ததன் விளைவாகத்தான் ஜாதியை ஒழிப்பதற்காக சிந்தித்தார். ஜாதி எதிலே இருக்கிறது என்று பார்த்தார், மதத்திலே இருக்கிறது. மதத்தை எதை அடிப்படையாக இருக்கிறது என்று பார்த்தார், கடவுள் அதை அடிப்படையாக வைத்திருக்கிறது. எனவே ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையிலே மதம் ஒழிக்கப்பட வேண்டும், கடவுள் ஒழிக்கப்பட வேண்டும் என்ற கற்பனை ஒழிக்கப்பட வேண்டும் என பெரியார் களம் கொண்டார். ஒரு கட்டத்தில் பெரியார் சொல்கிறார், ஜாதி இல்லை, இல்லவே இல்லை, ஜாதி வேறுபாடு இல்லை, எல்லோரும் சமம் என்று சொன்னால் எனக்கு கடவுளை பற்றி கவலை இல்லை, அதை பற்றி நான் சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொன்னார். அவருக்கு இருக்கக்கூடிய பற்று, அவருக்கு இருக்கக்கூடிய ஒரே தன்மை மனித பற்று. ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும், சமத்துவம் நிலைநாட்டப்பட வேண்டும். அதற்காக தந்தை பெரியார் சிந்தித்தார். இங்கே சொன்னது போல நம்முடைய பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் மிகப்பெரிய சட்டறிஞராக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றார். சட்டத்தை எழுதுகின்ற இடத்திலே வந்தார், விடவில்லை. பார்ப்பனர்கள், ஆரியர்கள் விடவில்லை. ஜாதியை ஒழிக்க வழி என சிந்தித்த அம்பேத்கரை அவரது கொள்கையை சட்டமாக்க அங்கே விடவில்லை. ஆனால் ஆடுகளத்தில் இருந்த நம்முடைய சட்டறிஞர் அம்பேத்கர் அவர்கள் வெதுப்பினார், வெளியேறினார், வெளியே கொளுத்துவன் என்று சொன்னார். தந்தை பெரியார் ஆடுகளத்துக்குள்ளே இல்லை, ஆடுகளத்திற்கு வெளியே இருக்கிறார், பெவிலியனில் இருக்கிறார், மக்களோடு இருக்கிறார், அதிகாரம் இல்லாமல் இருக்கிறார். அதிகாரம் இல்லாமல் இருந்த தந்தை பெரியார் ஜாதியை ஒழிப்பதற்கான சிந்தனையை தந்தார், ஜாதியை ஒழிப்பதற்கான கருத்தை தந்தார், ஜாதியை ஒழிப்பதற்கான இறங்கினார், ஜாதியை எதிர்த்து ஒழித்து காட்டியிருக்கிறார்.
படிக்க முடியாது. தந்தை பெரியார் சொல்கிறார், நான் படிக்கக்கூடாது என்ற ஜாதியை நடக்கக்கூடாது என்ற ஜாதியை நடத்த வைத்திருக்கிறேன், தொடக்கூடாது என்ற ஜாதியை தொட வைத்திருக்கிறேன், படிக்கக்கூடாது என்ற ஜாதி படிக்கிறார்கள், அரசு உத்தியோகத்திற்கு வருகிறார்கள், டாக்டராக, மருத்துவராக, நீதிபதியாக, அமைச்சர்களாக எல்லா இடத்திலும் வந்துட்டார்கள். ஆனால் இவர்களை, இந்த மக்களை நான் எப்படியாவது சீக்கிரம் உள்ளே கொண்டு போக முடியவில்லை, முடியவில்லை. எனவேதான் தந்தை பெரியார் சொன்னார், என்னுடைய இறுதி போராக ஐயா அவர்கள் சொன்னது அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும். அதை பற்றி தந்தை பெரியார் எழுதுகிறார். அது அப்படியே கேளுங்கள். 8/10/69 விடுதலையில் எழுதுகிறார், காலம் வீணாய் போய் கொண்டிருக்கிறது. ஐப்பசி மாத வாக்கில் சூத்திரன் என்கின்ற இழிவு நீக்கிட கிளர்ச்சி துவக்கப்படும், அதில் ஈடுபட விருப்பம் உள்ளவர்கள் தெரிவிங்கள் என சொல்லுகிறார். சட்டத்தையே அங்கே கருவறை நுழைவு போராட்டம் நடத்த வேண்டும் என சொல்லுகிறார். பிறகு சட்டத்தையே கொளுத்த வேண்டும் என வருகிறார். கொளுத்துகின்ற பெருமையில் ஏராளம் பேரை கொளுத்த செய்கிறார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாருடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், ஜாதி ஒழிக்கப்பட வேண்டும். இந்த ஜாதி ஒழிப்பதற்காக சிந்தித்த இரண்டு தலைவர்களில் நம்முடைய சட்ட அறிஞர் அம்பேத்கர் அவர்களும் நம்முடைய தலைவர் புரட்சியாளர் தந்தை பெரியார் அவர்களும் ஒரே மாதிரியாக சிந்தித்தார்கள். ஜாதியை ஒழிக்க வழி என அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதை அப்படியே மாநாட்டில் பேச முடியாத ஒரு கருத்தை மக்கள் மத்தியிலே புத்தகமாக அடித்து தந்தை பெரியார் தந்தார். ஜாதி ஒழிக்க வழி என அந்த கருத்தை மக்கள் மத்தியிலே விதைத்தார். மிகப்பெரும் மாநாடுகளை நடத்தினார், பல்வேறு போராட்டங்களை நடத்தினார். நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், அரசியல் சட்டமே கொளுத்தப்பட்டது. அதுவரை செய்த பெரியார் ஜாதி ஒழிப்பதற்கு என்ன வழிங்கிறப்போ ரெண்டு பேரும் அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும். நல்லா நீ யோசிக்க. அது மட்டுமல்ல, இந்திரா காந்தி அம்மையார் காலத்திலே இளைய பெருமாள் தலைமையிலே ஒரு கமிட்டி போடப்பட்டது. பரிந்துரையிலே கூட மக்களுக்கு முன்னேற்றம் காண அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும் என்கின்ற தன்னுடைய பரிந்துரையும் செய்கிறார். பெரியார் எப்போது சிந்தித்தார், அம்பேத்கர் எப்போது சொல்லுகிறார், எப்போது சொல்லப்பட்ட கருத்தை அமைச்சர்கள் எப்போது சிந்திக்கிறார்கள்? இவர்கள் ஜாதியை ஒழிப்பதற்கு அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும் என தந்தை பெரியார் கூறியது எவ்வளவு முக்கியம் என்று சொன்னால், நண்பர்களே, சமூக நீதி களத்தில் எல்லாத்தையும் பார்ப்பான், எதுக்குறான், நம்மளை படிக்க விட மாட்டேங்கிறான், டாக்டரா விட மாட்டேங்கிறான், இடஒதுக்கீட்டை வழக்க விட மாட்டேங்கிறான், 50% மேல போக கூடாதுங்கிறான், அங்கங்கிறான் இங்கங்கிறான், விட்டானா பாருங்கிறான், எல்லாம் குதிக்கிறான். சாதாரண அன்னக்காவடி பாப்பான்ல இருந்து சங்கராச்சாரி பாப்பான் வரைக்கும் அவன் பாட்டுக்கு தாண்டி குதிக்கிறான், எல்லாம் பண்றான். ஆனா அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் இருக்கின்ற அந்த திட்டம் இருக்கிறது, சட்டமே வந்துச்சு.
சட்டமே போட்டு முடிச்சாச்சு, இந்த கொண்டு போக முடியல. ஒரு சில நியமங்களும் செய்தாகி விட்டது, நியமனங்களும் வந்து விட்டது. அது ஆகம கோயிலுக்கு வந்திருக்கிறது. அது முழுமையாக நம்முடைய தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மற்ற பல்வேறு அமைப்புகள் சார்பாக சொல்வது போல ஆண்டாண்டுக்கு எடுக்க முடிகிறதா என்றால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சி அந்த காரியத்தில் தீவிரமாக இருக்கிறது. அது நடைமுறைப்படுத்த இருக்கிறார்கள். ஆனால் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வேண்டும் என்பது ஒரு பதவிக்கல்ல, ஒரு வேலைக்கல்ல. பெரியார் சொன்னார், நான் அர்ச்சகராக்குவது ஏதோ ஒரு பதவிக்கல்ல, சம்பளம் வாங்குறதுக்கு அல்ல, ஏதோ வந்து மாடு மாளிகையில் இருப்பதற்காக அல்ல, பெரிய அறிவார்த்த பணிங்கிறதுக்காக அல்ல. அந்த இடம்தான் கோயில் கருவறை தான், கோயில் மூலஸ்தானம் தான், அந்த இடத்தில் தான் அந்த ஆகமம் தான், அந்த ஆகம கோயில் தான், பார்ப்பான் அர்ச்சகராக இருக்கும் அந்த கோயில் தான் ஜாதி புகுந்து பாதுகாப்போடு இருக்கக்கூடிய கடைசி இடம், கடைசி புகலிடம். அதை விட்டு வெளியில விரட்டினா, அதாவது பாதுகாப்பா ஒருத்தர் இருக்கிறான், அவனுக்கிட்ட இருந்து வெளியில தள்ளினா கண்டா மூலம் அடிச்சு காலி பண்ணுவான். அதே மாதிரி இந்த கோயில் கருவறைக்குள்ள அர்ச்சகரா இருக்கிற அந்த இடம் இருக்கு பாருங்க, அது போச்சுனாக்க பாப்பானுக்கு தெரியுது எல்லாம் போயிடுன்னு. தந்தை பெரியார் சொன்னார். அது மட்டுமல்ல, நம்மவர்கள் அர்ச்சகராவதுல இன்னொரு லாபம் என்னவென்று சொன்னால், நண்பர்களை எண்ணி பார்க்க வேண்டாம். கடவுளை நம்பிக்கிட்டு இருக்காங்கல்ல நம்ம ஆளுங்க, எல்லாம் அவன் செயல்னு சொல்றான்ல. கோயில்ல போய் மணி அடிச்சாதான், அர்ச்சனை வேலை பார்த்தாதான் இந்த கல்லுக்கு என்ன எஃபெக்ட் இருக்குங்கிறத பிராக்டிக்கலா நம்மளும் புரிஞ்சுக்குவான். ஒண்ணு இல்லாத வச்சே இத்தனை வருஷம் ஓட்டிருக்காங்க, ஒண்ணுமே இல்லாத கல்லை வச்சு இத்தனை ஆயிரம் வருஷம் ஓட்டிருக்கான். யாரு கங்கை கொண்டான், கடாரம் கொண்டான், வென்றான், போனான், வந்தான், எல்லா வேலையும் ஒரு சின்ன மணி எடுத்து அடிச்சு கையில மாட்டுச்சாணியை சாம்பலாக்கி கொடுத்து மாட்டு மூத்திரத்தை குடிக்க விட்டு இவ்வளவு ஆண்டு காலம் மெயின்டைன் பண்ண அந்த இடத்தினுடைய புனிதத்தை, அந்த இடத்தினுடைய வலிமையை தெரிந்து கொள்வார்கள். ஒரே கல்ல ரெண்டு பாங்க அர்ச்சகராக ஆவது அங்க ஒரு எஃபெக்ட் இல்லை. இன்னொன்னு, ஜாதியினுடைய கடைசி புகலிடத்திலிருந்து ஜாதி அழித்தொழிக்கப்படுகிறது, வீசப்படுகிறது. எனவே அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய மிகப்பெரிய விருப்பம். எனவேதான் ஐயா மறைந்த போது நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார், தந்தை பெரியாரின் நெஞ்சில் தைத்த முள்ளோடு அவரை நாம் புதைத்திருக்கிறோம், நாம் அடக்கம் பண்ணியிருக்கிறோம், அவருடைய இறுதி விருப்பத்தை நிறைவேற்றாமல் செய்திருக்கிறோம் என்று சொன்னவர் தான் 2006 அந்த இறுதி விருப்பத்தையும் நிறைவேற்றி அனைத்து ஜாதியினர் அர்ச்சகர் என்கின்ற சட்டத்தையும் நிறைவேற்றி காட்டினார். என்றாலும் இன்னும் அது முழுமையான வெற்றிக்கு வரவில்லை, இன்னும் முழுமையான இடத்திற்கு வரவில்லை. அதற்காகத்தான், அந்த ஜாதி ஒழிப்பதற்காகத்தான் அனைத்து ஜாதியும் அர்ச்சகர் என்பதை தவிர ஏதோ கடவுள் நம்பிக்கை இல்லாம காம்ப்ரமைஸ் என்பது அல்ல. அர்ச்சகர் ஆயிட்டா எல்லாம் ஆயிடும் என்பதற்காக அல்ல. அர்ச்சகர் என்பது பெரிய மரியாதைக்காக அல்ல. அர்ச்சகர் என்பது ஜாதியை ஒழிக்கக்கூடிய செயல் திட்டத்தினுடைய உச்சம், டாப். அதனாலதான் பாப்பான் என்ன பண்றான், அந்த எல்லா எதிர்ப்புக்கும் மேல இந்த அனைத்து ஜாதி அர்ச்சகருக்கு கடுமையான எதிர்ப்பை கொடுக்குறான், விட மாட்டேங்கிறான். ஏன்னா அதுல போனா முடிஞ்சு போச்சு, கடைசியா இருக்க இடம் அதுதான். எனவேதான் அந்த நிலையில் ஜாதியை ஒழிப்பதற்கு நாம் போராடுகிறோம். அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக்கப்பட வேண்டும் என சட்டத்தையே கொளுத்திய இந்த பகுதியினுடைய 300க்கும் மேற்பட்டவர்கள், கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்டவர்கள் சட்டத்தை கொளுத்தி மிகப்பெரிய அளவிற்கு சாதனை படைத்தார்கள். உலக வரலாற்றில் தியாகி, உலக வரலாற்றில் வீரன், உலக வரலாற்றில் போருக்கு அஞ்சாதவன், அஞ்சா நெஞ்சம் படைத்தவன், இரும்பு அங்கே குண்டுகளுக்கு அஞ்சாதவன் என்கின்ற பெயர்களை எத்தனையோ வீரர்களுக்கு சொல்லுகிறார். 3 ஆண்டு கடுங்காவல் என தெரிந்த பிறகும் இங்கே நம்முடைய கவிஞர் அவர்கள் மிகச் சிறப்பாக சொன்னார்கள். அதை மிக உங்களுடைய சிந்தனைக்காக சொல்கிறேன். நம்முடைய சிறைவாணி உள்ளே வந்து கொண்டிருந்தார், சொன்னார், இந்த போது சிறைவாணின்னார். வேறொரு போராட்டத்தில் அவர் கலந்து கொண்டு சிறையில் இருந்த போது இருந்திருந்தாலும் அங்கே எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல சிறை பறவை என அருமை பெரியோர்களை மயிலாடுதுறையை சேர்ந்தவர் தான். இங்கு அவருடைய குழந்தை தான், கோவிந்தம்மாளுடைய குழந்தை தான் சிறை பறவையாக அதுவும் அங்கே பிறந்து வந்தது. இன்னும் சொல்ல போனால் இந்த வாளாடிக்கு சொந்தமான பெரியசாமி, 2 பெரியசாமி, ஒருவர் தூத்துக்குடி தட்டப்பாறை, இன்னொருவர் வேலூரில் இருக்கிறார். இருவரும் ஜெயிலில் இருந்தபோது ஒருவர் ஜெயிலை விட்டு வந்து அங்கே மறைகிறார், இன்னொருவர் ஜெயிலிலே அருமை நண்பர்களை இருந்தபோது கவர்னர் பார்க்க போகிறார், ஆளுநர் பார்க்க போகிறார். விஷ்ணு ராம் மேதி இவர் சொல்லுகிறார், நீ சட்டத்தை கொளுத்தி இருக்கிறாய், உன்னை நான் வெளியே அனுப்ப சொல்லுகிறேன், நீ வெளியே சென்று படிக்க வேண்டும் என்று சொன்னார். இந்த கவர்னர் சொன்னதை அவன் ஏற்கவில்லை, நான் மீண்டும் கொளுத்துவேன் என்று சொன்னான்.
பெரியார், பெரியார், தத்துவ மேதை பெரியார், அறிவழகு ஆசான் பெரியார், பகுத்தறிவு பகவன் பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, தமிழர் தலைவர் வீரமணி, சமூக காவலர் வீரமணி, சமூக சின்னம் வீரமணி, சமூக முகவரி வீரமணி, சாதி ஒழிப்பு நாயகன் வீரமணி, சாதி ஒழிப்பு சரித்திர நாயகன் வீரமணி, பெரியார், தந்தை பெரியார், தத்துவ மேதை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, சமூக காவலர் வீரமணி.
அந்த
சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நாயகர் தலைவர் தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, அன்னை மரியம்மையார், அன்னை மரியம்மையார், ஜாதி ஒழிப்பு போராளிகள், ஜாதி ஒழிப்பு போராளிகள், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழர் தலைவர் வீரமணி, பெண்ணுரிமை ஜாதி ஒழிப்பு போராளி வீரமணி, தமிழ் சட்ட பாதுகாப்பு தமிழர் தலைவர்.
கழகத்தினுடைய தலைவர் தமிழர் தலைவர் ஐயா அவர்கள் வருகின்று விட்டார்கள். இன்னும் சில மணித்துளிகளிலே அவர்கள் நிறைவுரை ஆற்ற இருக்கிறார்கள். ஆக அருமை தோழர்களே, மிகப்பெரிய அளவிற்கு சிறையிலே கைது செய்யப்பட்டவர்களில் சிறுவர் முதல் பெரியவர் வரை, இதே போல பெண்கள், வயதானவர்கள், கர்ப்பிணிகள், நிலையில சிறு குழந்தைகள் எல்லாம் சிறைக்கு சென்றார்கள். அதில் கீழ வாளாடி பெரியசாமியை பார்த்த கவர்னர் ஆளுநர் விஷ்ணு மேதி சொன்னார், நீ சின்ன பையன், சட்டத்தை கொளுத்தி இருக்கிறாய், கொளுத்து விட்டு வந்திருக்கிறாய், உன்னை என் அதிகாரத்தை பயன்படுத்தி வெளியிடச் சொல்கிறேன், நீ வெளியே சென்று படி, பெரியவனதும் நீ களத்தில் இறங்கலாம் என சொல்லுவது அந்த சிறுவன் பெரியசாமி சொன்ன கவர்னர் சொல்லி இருக்கிறான், நான் வெளியே போக தயார், நீங்கள் விடுதலை செய்தால் நான் போவதற்கு தயார். கொளுத்த சாதி ஒழிப்பதற்கு கொளுத்து சொன்னால் சொன்னதற்கு தெரியாமல் கட்டி கொடுத்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு கவர்னர் இருக்கிறார். அந்த கவர்னர் சொல்லுகிறார், ஒரு கற்பனை என்று சொல்கிறார். இந்த கவர்னருக்கு திராவிட கற்பனையாக தெரிகிறது. சிறுவன் கீழ பெரியசாமிக்கு சட்டமே சர்வ சாதாரணமாகப்பட்டது. மிகப்பெரிய தந்தை பெரியாரினுடைய அந்த அறைகூவல் போராட்டத்தை உயிராக மதித்தார்கள். பெரியோர்களே, இன்றைக்கு அனைத்து ஜாதியும் அர்ச்சகராக வேண்டும் என்பது ஆகம கோயில் உட்பட ஆக்குவதற்காக தமிழர் தலைவர் திராவிடர் கழகம் என்பது ஜாதியை ஒழிப்பதற்கான உச்சகட்ட போர், ஜாதியை ஒழிப்பதற்கான இறுதி போர். இந்த போரில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் மிகப்பெரிய சாதனை படைக்கிறார், மேலும் சாதனை படைப்பார். அனைத்து ஜாதியும் அச்சராக்கப்பட வேண்டும், ஆரியத்தின் கொட்டும் அடக்கப்பட வேண்டும், ஐயாவின் இறுதி விருப்பம் நிறைவேற்றப்பட வேண்டும். அது தமிழர் தலைவர் ஐயா காலத்தில் நிறைவேற்ற வேண்டும். தமிழினமே வாரீர் வாரீர் என அனைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.